காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும்
அண்ணா வணக்கம்.
வணக்கம். நம்மளுடைய GS power டூல்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறு விவசாயிகள், பெரு விவசாயிகள், மாடி தோட்டம் வச்சிருக்கிறவங்க, கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் தேவையான எல்லா பொருளும் இருக்குங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்களா வந்து என்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறேன். என்னோட பேர் குணசேகரன். கம்பெனி பேர் ஸ்வாட் என்டர்பிரைசஸ். GS power டூல்ஸ்ல அக்ரிக்குனே தனியாக வச்சிருக்கோம். பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கேச்சர்ல இருந்து ஒரு பாம்பு பிடிக்கிறது, டெலிஸ்கோப்பில இருந்து நீங்க மரம் வாதெல்லாம் கட் பண்றதுல இருந்து ஸோ மருந்து அடிக்கிறது எல்லா உபகரணங்களும் நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு, எந்த ஊர்ல வெளியூர்ல எங்க இருந்தாலும் என்ன வேணும்னாலும் இந்த ஸ்க்ரோலிங்ல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா என்ன மாதிரி பொருள் வேணும் உங்களுக்கு, நீங்க தோட்டம் வச்சிருக்கீங்களா இல்ல செடிகளா, பெரிய பெரிய மரம் கட் பண்றதுல இருந்து எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. நீங்க தாராளமா நம்ம கான்டாக்ட் பண்ணா உங்களுக்கு வந்து உங்க ஊர் கொரியருக்கு நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் மூலமாவே அனுப்பிச்சு வச்சிருவோம். Thanks.
கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா, கொல கொலையா முந்திருச்சா, தூக்கம்.